லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராவமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2515வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 6ஆம் திருமொழியினுடைய 10வது பாசுரம், 1064வது பெரிய திருமொழி பாசுரம். பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம். இந்த பாசுரம் முதலிலே தனியன். கலயாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. 1064வது பெரிய திருமொழி பாசுரம். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் ஒழியாமே எம்பெருமான் உண்டு உமிழ்ந்தது அறிந்து சொன்ன காவளரும் பொழில்மங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்றி வல்லார் பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர்தாமே. தேவர்கள் அசுரர்கள் என் திசைகள் சப்த சாகரங்கள் என்று சொல்லக்கூடிய 7 மிகப்பெரிய கடல்கள் மற்ற எல்லாவற்றையும் ஒன்று தப்பாமல் பிரளய காலத்திலே தன்னுடைய திருவயிற்றிலே வைத்திருந்து பின்பு வெளிப்படுத்ததை உள்ளபடியே அறிந்து அருளி செய்த பூந்தோட்டங்கள் வளர்ந்து எழில்மிக்க பொழில்களும் சோலைகளும் இருக்கக்கூடிய மங்கை கலிமங்கை திருமங்கை நாட்டினுடைய தலைவனான இந்த ஆழ்வாருடைய சொல் மாலையாகிய இந்த திருமொழியை யாரெல்லாம் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் தாமரை பூவில் வளர்கின்ற பெரிய பிராட்டியாக இருக்கக்கூடிய லட்சுமி தாயாருடைய அருளை பெற்று நித்திய விபூதியை விளங்கப் பெறுவார்கள் என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார் இந்த பாசுரத்தை. இந்த 10 பாசுரங்களை யாரெல்லாம் சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு திருமகளுடைய அருள் கிடைக்கும், செல்வ சிறப்பு கிடைக்கும் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். பொன்னுலகில் பொலிவர் தாமே என்றால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நித்திய சூரியர்களாக பெருமாள் பெற்று வைகுந்தத்தில் வாழ்வார்கள் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சகல தேவர்களையும் ராட்சசர்களையும் மற்ற எல்லா பிற உயிரினங்களையும் தத்தளித்துக் கொண்டிருந்த காலத்திலே அவர்களை பிரளய ஜலத்திலிருந்து காப்பாற்றி தன்னுடைய திருவயிற்றிலே வைத்திருந்து மீண்டும் வெளிப்படுத்தி அந்த பெருமானுடைய புகழை பாடுகிற சோலையில் இருந்த திருமங்கை மன்னன், திருமங்கை நாட்டினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய இந்த கலியன் சொன்ன பாசுரங்களை கேட்பதனாலும் பாடுவதனாலும் செல்வ அருள் பெற்று சௌக்கியமாக வாழ்வார்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம் 1064வது பாசுரம். நாளை முதல் இந்த உறுப்புகள் படைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன என்று 10 பாசுரங்களினால் வர்ணிக்க இருக்கிறார். 11ஆம் பத்தினுடைய 7ஆம் திருமொழியிலே ஆழ்வார் அதை அனுபவிக்க இருக்கிறோம். மீண்டும் பாசுரத்தை சேருவோம். தேவரையும் அசுரரையும் திசைகளையும் கடல்களையும் மற்றும் முற்றும் யாவரையும் மொழியாமே எம்பெருமான் உண்டு உமிழ்ந்ததை அறிந்து சொன்ன காவளரும் பொழில்மங்கை கலிகன்றி ஒலிமாலை கற்று வல்லார் பூவளரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர்தாமே. காயன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் ஒரு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.